கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பயம் அநேகரை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்துக்காக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே பயந்து கொண்டிருக்கிறார்கள். பயம் என்பது நமக்கு எப்படி வருகிறது என்று சொன்னால், நாம் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து சிந்திக்கும் பொழுது, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஆழமாக யோசித்து கொண்டிருக்கும் பொழுது நம்மை அறியாமல் ஒரு பயம் நமக்குள்ளே வந்துவிடுகிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே எதிர்காலத்தை குறித்த பயம், இன்னும் என் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ எனக்கு தெரியவில்லையே, இவ்வளோ பிரச்சனைகளை நான் சந்தித்து வருகிறேன், இன்னும் எதிர்காலத்தில் எவ்வளோ பிரச்சனைகளை நான் சந்திக்க வேண்டுமோ என்கிற ஒரு பயம், எதிர்காலத்தை குறித்த பயம் பலருக்கு பல விதங்களிலே காணப்படுகிறது. கடன்காரர்களை குறித்த அநேகருக்கு பல பயங்கள் காணப்படுகிறது. கடன் கொடுத்தவர்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயமாக இருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே கடன் வாங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நாம் கடன் வாங்கி விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் கடன் வாங்கக்கூடாது என்பதுதான் வேதம் நமக்கு கற்பிக்கிறது. நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனாலும் நம்முடைய நெருக்கத்திற்காக, சூழ்நிலைக்காக, பிரச்சனைக்காக, நம் தேவைக்காக நாம் ஒரு இடத்துல கையேந்தி கடன் வாங்கி விடுகிறோம். ஆனாலும் அதை திரும்பி செலுத்த முடியாதபடி அநேகர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கடன்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். கடன் வாங்கினது தவறுதான், ஆனாலும் வாங்கின கடனை அடைப்பதற்கான வழிகளை, வாசல்களை, பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கடன்காரர்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். சரீரத்திலே உண்டாயிருக்கிற வியாதியை குறித்து பலர் பயந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு வியாதி நமக்கு வந்துவிடுமானால், குறிப்பாக ஒரு சின்ன ஒரு கட்டி நம்ம சரீரத்தில் வந்து விடுமானால், ஒரு தேவையில்லாத இடத்துல கட்டி வந்து விடுமானால், தலையில் மூளையில் கட்டி, தலையில் கட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, உடனே நம்மை அறியாமல் ஒரு பயம் வந்துவிடும். ஐயோ, இந்த கட்டி கேன்சர் கட்டியாக இருக்குமா, இது கேன்சர் கட்டியாக இருக்குமா, நம்மை அறியாமல் ஒரு பயம் இருதயத்தை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும். ஐயோ, இந்த கட்டியாக இருக்குமா, இந்த நோய் வந்திருக்குமா, இந்த ஆபத்து வந்திருக்குமா என்கிற ஒரு பயம் வாட்டி வதைத்து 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 கொண்டே இருக்கும். பயப்படாதிருங்கள். என்ன மாதிரியான வியாதிகள் வந்தாலும் யெகோவா ராஃபா, அல்லேலூயா, சுகமாக்குகிற கர்த்தர், அல்லேலூயா, பரிகாரியாகிய கர்த்தர், அவருடைய தழும்புகளால் நாம் குணப்படுத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? வியாதிகளை குறித்து பயப்படாதிருங்கள்.
இன்றைக்கு அநேகர் சத்துருக்களை பார்த்து கூட பயந்து கொண்டிருக்கிறார்கள். என் எதிராளி எனக்கு விரோதமான காரியங்களை செய்கிறான், என் எதிராளி என்னை அழிக்க வகை தேடுகிறான். எதிராளியை குறித்து அநேகருக்கு பயம். பயப்படாதிருங்கள் தேவ பிள்ளைகளே, எதிராளிகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பில்லி சூன்யங்களை குறித்து, மாந்திரீகங்களை குறித்து, பேய் பிசாசுகளை குறித்து பலருக்கு பலவிதங்களிலே பயம். ஆமென். தேவனுடைய சித்தம் இல்லாமல், தேவனுடைய அனுமதி இல்லாமல் உங்கள் தலையில் இருக்கிற முடி கூட கீழே விழ முடியாது. அவை எல்லாவற்றையும் தேவன் எண்ணி வைத்திருக்கிறாராம். எந்த பில்லி சூனிய வல்லமைகளும் மாந்திரீக வல்லமைகளும் பிசாசுடைய கிரியைகளும் உங்களை அணுகாதபடி தேவன் காத்துக்கொள்ள அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பயப்படாதிருங்கள் தேவ பிள்ளைகளே. மரண பயம் அநேகரை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. ஐயோ நான் இன்னைக்கு மரித்து விடுவேன், ஐயோ நான் இன்றைக்கு மரித்து விடுவேன், நாளைக்கு மரித்து விடுவேன் என்கிற ஒரு பயம் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா? மரண பயம் நீங்க, அல்லேலூயா, ஆமேன். நான் பலவீனப்பட்டு மரித்து விடுவேனோ என்கிற ஒரு பல பயத்தோடு கூட காணப்படுகிறேன் சகோதரன் சகோதரியே, யெகோவா என்னும் நாமமுள்ள கர்த்தர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறபடியினாலே நீங்கள் பயப்படாதிருங்கள். மரணம் உங்களை சேதப்படுத்த முடியாது. கோர்ட்டில் கேஸ் இருக்கிறது, இந்த கேஸ் எப்படி நடக்குமோ தெரியலையே, எனக்கு நீதி கிடைக்குமா தெரியலையே, எனக்கு நியாயம் கிடைக்குமா தெரியலையே, பயந்துட்டு இருக்கீங்களா? கோர்ட்டில் கேஸில் ஜெயத்தை கொடுக்க ஏசப்பா இருக்கிறாரு, நீதியை கொடுக்க ஏசப்பா இருக்கிறாரு, நமக்காக வழக்காட ஏசப்பா இருக்கிறாரு. இந்த உலகத்தில் உள்ள நீதிபதிகள், உலகத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம். ஆனால் கர்த்தர் நீதிபதி, கர்த்தர் நமக்காக வழக்காடுகிறவர், அவர் உங்களுக்கு நீதி செய்ய வல்லவராக இருக்கிறார். பயப்படாதிருங்கள். எத்தனை ஆண்டு காலங்கள் உங்களுடைய கோர்ட்டில் கேஸ் நடந்து கொண்டிருந்தாலும் ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். நீதி செய்கிற கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். பயப்படாதிருங்கள் தேவ பிள்ளைகளே. வேலை செய்கிற இடத்துல நமக்கு தொந்தரவு செய்து கொண்டு கொண்டிருக்கிறார்களா? அநேகர் வேலை செய்கிற இடத்துல தொந்தரவு செய்து கொண்டிருப்பார்கள். வேலையில் நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்க. நம்முடைய மேலதிகாரிகள், நம்மோடு கூட பணி செய்கிறவர்கள் நம்மை நெருக்குவார்கள், நம்மை டார்ச்சர் பண்ணுவார்கள், நம்மை அங்கே வேலை செய்ய முடியாத அளவுக்கு நமக்கு பிரஷர் அதிகமாய் கொடுப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்டவர்கள் உங்கள் வேலை ஸ்தலத்திலிருந்து கர்த்தர் அப்புறப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவர்களை பார்த்து பயப்படாதிருங்கள். அவர்கள் உங்கள் மேல் வீண் பழிகளை போடலாம், அவர்கள் உங்கள் மேல் வீண் பழிகளை சுமத்தலாம். பயப்படாதிருங்கள். யெகோவா என்னும் தேவன் உண்மையுள்ளவர் உங்களை அறிந்து கொண்டிருக்கிறார். உண்மையுள்ள தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய நபர்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி போட வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர்களை பார்த்து ஒருபோதும் ஒரு நாளும் பயப்படாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. ஆமேன். ஏதோ ஒரு காரியம் எனக்கு நடக்குமா நடக்காதா என்று சொல்லி ஏதோ ஒரு காரியம் நமக்கு நடக்க வேண்டும் என்கிற காரியம் நடக்குமா நடக்காதா என்கிற பயம் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம். அது வெளிநாடு வேலைகளுக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியம், ஒரு வீடு கட்டுகிற காரியமாக இருக்கலாம், வீடு வாங்க வேண்டிய காரியமாக இருக்கலாம், கார் வாங்க வேண்டிய காரியமாக இருக்கலாம். ஆனாலும் அது வாங்க முடியாது, இது நடக்குமா இது நடக்காதா என்கிற ஒரு பயம் உங்கள் இருதயத்தில் காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை தேவ சமூகத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அதை தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் பயப்படாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. இன்றைக்கு அநேகர் தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிற இருக்குமோ, என் வாழ்க்கை இப்படியானால் என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம். சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் தான் பத்தவில்லை. தேவன பிள்ளைகளே, ஏதோதோ ஒரு காரியத்தை குறித்து நாம் பயந்து கொண்டு தான் இருக்கிறோம். இதே போலத்தான் ஆபிரகாமை பார்த்து தேவன் சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமாய் இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில், அன்று ராஜ் ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து உன் ஊழியக்காரனாகிய என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தமும் உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லுகிறார். பயப்படாதப்பான்னு சொல்றாரு. ராத்திரியில கர்த்தர் தரிசனமாய் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் உன்னை தப்பு வைப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்றாரு. இந்த கால வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது, நீ பயப்படாத மகனே, நீ ஏன் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிற, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறாரு. அப்பா நான் உன் கூட இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் பயந்துட்டு இருக்கிற? யாரையும் பார்த்து எவரையும் பார்த்து பயப்படாத, பணம் பலமுள்ள ஆட்களை பார்த்து பயப்படாத, பதவி பலமுள்ள ஆட்களை பார்த்து பயப்படாத, நான் உன் கூட இருக்கிற மகனேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்னு சொல்றாரு. சகாயம் பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தொன்னு பதிமூணுல, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்துல யாருங்க துணையா நிற்க முடியும்? ஆபத்துல துணையா நிற்பாரு கர்த்தரு, பிரச்சனையில துணையா நிற்பார் தேவன். அல்லேலூயா. உங்களுடைய கஷ்டத்துல துணையா இருப்பார் தேவன், உங்கள் வியாதியில துணையா இருப்பார் தேவன், எல்லா சூழ்நிலைகளிலும் துணையாக தேவன் இருக்கிறார். எனவே பயப்படாதிருங்கள். உங்களுக்கு துணை செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? யாரையும் பார்த்து பயப்படாதிருங்கள். துணையாயிருக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்றில் வாசிக்கிறோம், பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்த கர்த்தர் நான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், தாயின் கருவிலே உருவாக முன்னே உனக்கு முன் குறித்தேன், உனக்கு பேர் சொல்லி அழைத்திருக்கிற நான் உன்னோடு கூட இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஐயோ ஐயோ, பேங்க்ல லோன் கட்டணுமே, என் தலை முழுகி போக போதே, எல்லாம் அழிந்து போக போதே, மீட்டெடுப்பார். கர்த்தர் உங்களை மீட்டெடுப்பார். ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, ஆண்டவரே நான் கை நீட்டி கடன் வாங்கினது தப்பு தான் ஆண்டவரே, நான் கை நீட்டி கடன் வாங்கினது தப்பு தான் ஆண்டவரே, என்னை எப்படியாவது இந்த பிரச்சனை காப்பாற்றுங்கப்பான்னு கேளுங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஆண்டவரே, கடன்காரர்களை பார்த்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஆண்டவரே, என்ன வார்த்தையை பேசணும்னு எனக்கு தெரியலப்பா, நீங்கள் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க ஆண்டவர் சுவாமிகத்தில். கர்த்தர் உங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஏசாயா நாற்பத்தி மூணு ஐந்தை படித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளை. பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. எவ்வளோ நல்ல தேவன். பயப்படாத. யாருங்க இந்த காலத்தில் ஒரு கஷ்டத்தில் நம்ம கூட இருப்பா, ஒரு பிரச்சனையில் கூட இருப்பா? அல்லேலூயா. நாம் நல்லா இருக்கும்போது வேணால் கூட இருப்பாங்க, ஆனால் கஷ்டத்தில் கூட இருக்கிற ஆட்கள் குறைவு தான். ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், நீ என்ன நிலைக்கு போனாலும், நீ என்ன சூழ்நிலைக்கு போனாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, நீ பயப்படாதே சொல்றாரே. பயப்படாத, பயப்படாத, பயப்படாத சொல்லிட்டே இருக்கிறாரு ஏசப்பா, சொல்லிட்டே இருக்கிறாரு. பிரதர் பயப்படாத, சிஸ்டர் பயப்படாத, என் அண்ணனே பயப்படாத, என் சகோதரியே பயப்படாத, என் தகப்பனே பயப்படாதீங்க, என் தாயே பயப்படாதீங்க, என் தம்பி தங்கச்சி பயப்படாதீங்க. ஏசப்பா உங்க கூட தான் இருக்கிறாரு. அவர் சர்வ வல்லமையுள்ளவராக உங்களோடு கூட இருக்கிறாரு. பயப்படாதீங்க, அவர் உங்களை நடத்துவார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஏழுல படிக்கிறோம், மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். ஏசாயா ஐம்பத்தி நாலு நாலுல பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லைன்னு சொல்றாரு. எவ்வளோ ஒரு நல்ல வார்த்தை பாருங்க. பயப்படாத, நீ வெட்கப்பட மாட்டேன்னு சொல்றாரு. என் சகோதரனே, என் சகோதரியே, நீங்கள் யாருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் தேவன் உங்களை காக்க வல்லவராக இருக்கிறார். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ கலங்காதே என்று சொல்றாரு. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி யோவான் பதினாலு இருபத்தி ஏழு சொல்றாரு. இந்த வேலை கூட பாரத்தோடு ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நீங்கள் எவ்வளோ நல்ல தேவன் ஆண்டவரே, எங்களை பார்த்து சொல்கிறீங்க, நீ பயப்படாத பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொன்னீங்கப்பா. ஆமாம் ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரோடு கூட இருக்கிறீரப்பா. இன்னைக்கு அநேகர் தன்னுடைய வாழ்க்கையில் பயந்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. என் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ தெரியலையேன்னு ஒரு பயம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். யாரெல்லாம் எதுக்காகெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறாங்களோ, எதிர்காலத்து குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் எதுக்காகெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் காணப்படுகிற அந்த பயங்களை நடுக்கங்களை கர்த்தர் மாற்ற முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஐயா ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த வேளையில் எதிர்காலத்தை குறித்து பயந்து, வியாதிகளை குறித்து பயந்து, குடும்ப காரியங்களை குறித்து பயந்து, ஏசப்பா சத்துருக்களை குறித்து பயந்து, ஆண்டவரே வேலை செய்கிறவர்களை குறித்து பயந்து, வேலை காரியங்களை குறித்து பயந்து, ஏதோ ஒரு காரியத்துக்காக பயந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்க இருதயத்தில் இருக்கிற பயங்களை, அவங்க இருதயத்தில் இருக்கிற கலக்கங்களை, அவங்க இருதயத்தில் இருக்கிற நடுக்கங்களை, அவங்க இருதயத்தில் இருக்கிற வேதனைகளை தேவன் மாற பண்ண முடியாது ஜெபிக்கிறேன். இந்த கால வேளை ஒரு மாற்றம் ஒவ்வொருவருக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பயத்தின் ஆவிகள் ஒவ்வொருவரை விட்டு விலகுவதாக, பயம் ஒவ்வொரு சகோதரனுடைய இருதயத்தை விட்டு விலகுவதாக. In the name of Jesus, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் பொல்லாத பயத்தின் ஆவியே, வியாதி வந்துவிடுமோ என்கிற பயத்தை கொண்டு வருகிற ஆவியே, மரணம் வந்துவிடுமோ என்று பயத்தை கொண்டு வருகிற ஆவியே, பிரிவினை வந்துவிடுமோ, கணவனும் மனைவியை நாங்கள் பிரிந்து விடுவோமோ என்ற பயத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, உன்னை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். பயத்தை உண்டாக்குகிற ஆவிகள் ஒவ்வொருவர் விட்டு வெளியேறு. ஒவ்வொரு இருதயத்தை விட்டு பயத்தின் ஆவிகள் வெளியேறு. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவர் மேல கையை போட உனக்கு அதிகாரம் கிடையாது. பில்லி சூனியத்தின் ஆவி, மந்திரத்தின் ஆவி, செய்வினையின் ஆவி, சூனியத்தின் ஆவி எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பங்களை விட்டு வெளியேறு பொல்லாத ஆவியே. இயேசுவின் நாமத்தில் கண் திருஷ்டி, அல்லேலூயா, வன்கண்களின் ஆவி, பொறாமையின் ஆவி, எரிச்சலின் ஆவி ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறு இயேசுவின் நாமத்தில். சாபத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியை போய் இயேசுவின் நாமத்தினால சபிக்கிற இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. ஒவ்வொரு குடும்பத்தில் சமாதானம் இன்னைக்கு வரணும், சந்தோஷம் வரணும், மகிழ்ச்சி வரணும், ஆசீர்வாதம் வரணும், உயர்வு வரணும், மகிழ்ச்சி வரணும், எல்லாம் வரணும். கர்த்தர் கிரியை செய்யணும். அல்லேலூயா. அக்கினி இறங்கணும். ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற சாத்தானுடைய கிரிகளை சுட்டரிக்கிற ஒரு அக்கினி இறங்கட்டும் தகப்பனே. எல்லா சத்துருவின் சூழ்ச்சிகளையும் நிர்மூலமாக்கி போட முடியாது ஜெபிக்கிறேன். இன்னைக்கு ஒரு நன்மை செய்யணும் ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்யணும் ஆண்டவரே, இன்னைக்கு ஆச்சரியமான காரியத்தை செய்யணும் ஆண்டவரே. இன்னைக்கு கலக்கத்தோடு, நடுக்கத்தோடு, பயத்தோடு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நான் கண்ணீர் வடிக்கக்கூடாது, வேதனையோடு கூட இருக்கக்கூடாது, எதையும் குறித்து நான் கோபப்படக்கூடாது. இயேசுவின் நாமத்தை இன்றைக்கு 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 ஒரு ஆசீர்வாதம், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறணும். இன்றைக்கு ஒவ்வொருவரும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை, இன்றைக்கு ஒரு நன்மையை, இன்னைக்கு ஒரு அற்புதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். இன்னைக்குரிய நன்மையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது நன்மை, கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களும் உயர்வுகளும். தேவனே, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லாருடைய தேவைகளையும் சந்திங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி சந்தோஷமாக இருக்க உதவி செய்யுங்க. தேவ கிருபை பிள்ளைகளை ஆளுகை செய்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.